ஹாய் ஆல், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆக ஒரு ப்ரேயர், ஒரு சிம்பிள் இப்போ பார்க்கலாம். பாசிட்டிவான, ஹாப்பியான, பீஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப் அமைகிறது நிச்சயமாக ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அன்ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்னால் மனசு பாதிக்கப்படுது, உடல் நலமும் பாதிக்கப்படுது, கோபம், வெறுப்பு மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸ் அதிகமாக வெளிப்படுது. இதை சரி செய்ய உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் கிட்ட நீங்கள் வேண்டிங்கன்னா இது எல்லாமே மாறும். கார்டியன் ஏஞ்சல்ஸ் பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம இருக்கும் வரைக்கும் நம்மளுக்கு நல்லது செய்கிறதுக்காக நம்மளோட இருக்கும் தேவதைகள் தான் கார்டியன் ஏஞ்சல்ஸ். இப்போ சிம்பிள் பார்க்கலாம். ஒரு பேப்பரில் பிங்க் கலர் ஸ்கெட்சில் இந்த மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ளே உங்களோட நேமும் உங்களுக்கு யார் கூட ஹாப்பி ரிலேஷன்ஷிப் வேணுமோ அந்த பர்சனோட நேமும் எழுதிக்கோங்க. சின்ன ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ இருக்குன்னா ஒட்டிக்கலாம். பெரிய ஃபோட்டோ இருக்குது, அதை கட் பண்ணி இதுக்குள்ளே ஒட்டிக்கலாமான்னா வேண்டாம். கட் பண்ண ஃபோட்டோ நெகட்டிவ் எனர்ஜியாக மாறிடும். நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் பலனளிக்காமல் போயிடும். இந்த பேப்பரை தினமும் உங்களுடைய உள்ளங்கைக்குள்ளே வச்சு, my dear Guardian Angels, எனக்கும் இந்த சோ அண்ட் சோ பர்சனுக்கும் மனநிறைவான ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப் வேணும், இல்லைன்னா மகிழ்ச்சியான அந்யோன்யமான ரிலேஷன்ஷிப் வேணும்னு பாசிட்டிவ் வேர்ட்ஸில் கேளுங்க. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை சரியாகணும், சண்டை வராமல் இருக்கணும்னு நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம், எப்போவுமே ப்ரேயர் பண்ணும்போது அமைதியான மனநிலையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் இந்த சிம்பிளை கைக்குள்ளே வச்சு கார்டியன் ஏஞ்சல்ஸை ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். All the best.